திருச்சி கரூர் பைபாஸ் சிக்னலில் தொடரும் தனியார் பேருந்துகளின் விதிமீறல்கள், நடவடிக்கை எடுக்குமா காவல்துறை? திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அறிவாலயம் அருகில் உள்ள சிக்னலில் தொடர்ந்து விதிமீறலில் ஈடுபடும் தனியார் பேருந்துகள் மற்றும் இருசக்கர வாகனங்கள். பாஸ்போர்ட் அலுவலகம் பகுதியில் இருந்து சத்திரம் பேருந்து நிலையம் வரக்கூடிய வாகனங்கள் காவல்துறையினர் இருக்கும் பொழுதே இரண்டு பிரிவாக நிற்பதும், சிக்னல் முடிந்தவுடன் இரண்டு பிரிவாகவே வேகமாக சாலையை கடக்கும் பொழுது இருசக்கரம் மற்றும் பயணியர் ஆட்டோ வாகன விபத்துகள் நடப்பது தொடர்ந்து வருகிறது. மேலும் கரூர் சாலையில் இருந்து திருச்சி செல்லும் வாகனங்களுக்கும் இவர்களால் விபத்து ஏற்படுகிறது. பாஸ்போர்ட் அலுவலகம் சாலையில் இருந்து வரக்கூடிய தனியார் பேருந்துகள் சிக்னலை தாண்டி சாலையின் ஒரு பகுதி வரை வந்து விடுவதால் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து கரூர் செல்லும் சாலை மிகவும் போக்குவரத்து நெரிசலுக்கு உள்ளாகிறது. மேலும் திருச்சி சிந்தாமணி பகுதியில் பாலம் கட்டும் பணி நடந்து வருவதால் தாஜ் திருமண மண்டபத்தை கடந்து அதிகமான வாகனங்கள் வருவதால் அதிக போக்குவரத்து நெரிசல் உள்ள சூழ்நிலையில் தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் காவல்துறையை கண்டுகொள்வதே இல்லை. மேலும் இருசக்கர வாகன ஓட்டிகள் போட்டி போட்டுக் கொண்டு செல்லும் பொழுது அதிக விபத்துகள் ஏற்பட வாய்ப்பும் உள்ளது. ஆகவே பொதுமக்கள் பாதுகாப்பாக பயணம் செய்ய சிக்னலில் விதிமீறலில் ஈடுபடும் தனியார் பேருந்துகளின் ஓட்டுநர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.